எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
நிறுக்குஞ் சூதன மெய்த்தன உண்டைகள் கருப்பஞ்சாரோடுரை துள உண்டைகள் நிழற்கண் காண உனக்கி மனம் பல தடவாமே.
நெருக்கும் சூதனமை தனமுல்லைகள் கருப்பஞ்சாரொடரை துள உண்டைகள் நிழற்கண் காண உனக்கி மனம் பல தடவாமே.
நெருக்கும் பாயலில் வைத்திலையில் புறம் ஒளித்தன்பாக அழித்த பினும் என்னை நினைக்கின்றீரில்லை மெச்சிலிதம் சொல்லி என ஓதி.
நெருக்கும் பாயலில் வைத்திலையில் புறம் ஒளித்தன்பாக அழித்த பினும் என்னை நினைக்கின்றீர்களை மெச்ச சொல்லி என ஓதி.
உறக்கண்டாசை வலை குழகுந்திட விடுக்கும் பாவிகள் பொட்டிகள் சிந்தனை உருக்கும் தூவைகள் செட்டை குணம் தனில் உடலாமே.
ஓதி உறக்கண்டாசை வலை அழுந்திட விடுக்கும் பாவிகள் பொட்டிகள் சிந்தனை உருக்கும் தூவைகள் செட்டை குணந்தனில் உழலாமே.
உலப்பிலாரெனும் அக்கரமும் தமிழ் கடப்பங்காறு முகப்பிரபயும் தினம் உளத்தில் பார்வையிடத்தி நினைந்திட அருள்வாயே.
உழப்பின்றாரெனும் அக்கரமும் கமழ் கடப்பந்தாறு முகப்பிரபையும் தினம் உளத்தின் பார்வையிடத்தில் நினைந்திட அருள்வாயே.
உலப்பில்லாரெனும் அக்கரமும் தமிழ் கடப்பந்தாறு முகப்பிரபயும் தினம் உளத்தில் பார்வையிடத்தில் இணைந்திட அருள்வாயே.
தினம் உழப்பின்றாரெனும் அக்கரமும் கமழ் கடப்பந்தாறு முகப்பிரபையும் தினம் உளத்தின் பார்வையிடத்தில் நினைந்திட அருள்வாயே. கருக்கும் தூயமிடற்றனரும் சிலை எடுக்கும் தோழன் நிறத்தமர்யும் கரி கடக்கும் தானவனை கொலரும் துயன் மருகோனே.
கருக்கும் தூயமிடக்கனரும் சிலை எடுக்கும் தோழ நிற தமரெந்தரி கடக்கும் தானவனை வளரும் புயல் மருகோனே.
கனத்தஞ்சாபுரி சிக்கல் வளஞ்சுழி திருச்செங்கோடு இடை கடிதல் தலை கலர்ச்செங்காடு குறுக்கை புறம் பயம் அமர்வோடே.
கனத்தஞ்சாபுரி சிக்கல் வலம் சுழி திருச்செங்கோடு இடை கழி தண்டலை கலச்செங்காடு குரல்கை புறம் பயம் அமரோனே.
கணத்தஞ்சாபுரி சிக்கல் வளஞ்சுழி திருச்செங்கோடு இடை கழிதல் தலை கலர்ச்செங்காடு குறுக்கை புறம் பயம் அமர்வோடே.
கணத்தஞ்சாபுரி சிக்கல் வலம் சுழி திருச்செங்கோடு இடை கழி தண்டலை கலச்செங்காடு குருக்கை புறம் பயம் அமரோனே.
சிறுக்கன் கூர்மத அத்தி ஜெயந்தவர் நடக்கும் தேரணிக படை கொண்டவர் செலுத்தும் பாதகன் அக்கிரமன் வஞ்சனை உருவானோ.
செலுத்தும் பாதகன் அக்கிரமன் வஞ்சனை உருவா. சிறுகன் கூர்மத அத்திசைந்தவர் நடக்கும் தேரணிக படை கொண்டவர் செலுத்தும் பாதகன் அக்கிரமன் வஞ்சனை உருவானோ.
வஞ்சனை உருவானோ செருக்கும் சூர கணத்தை இடந்துயிர் குடிக்கும் கூறிய சக்தி அவர் தருள் திருச்செந்தூர் நகரிக்குள் விளங்கிய பெருமாளே.
செருக்கும் சூரகலத்தை இழந்துயிர் குடிக்கும் கூறிய சக்தி அமர்ந்தருள் திருச்செந்தூர் நகரிற்குள் விளங்கிய பெருமாளே.
கூறிய சக்தி அமர்ந்தருள் திருச்செந்தூர் நகரிக்குள் விளங்கிய பெருமாளே.
கூறிய சக்தி அமர்ந்தருள் திருச்செந்தூர் நகரிற்குள் விளங்கிய பெருமாளே.
உலப்பில்லாரெனும் அக்கரமும் கமழ் கடப்பந்தால் முக பிரபயும் தினம் உளத்தில் பார்வையிடத்தில் நிறைந்திட அருளாயே.
உலப்பின்றாரெனும் அக்கரமும் கமழ் பந்தாரும் முக பிரபையும் தினம் உளத்தின் பார்வையிடத்தில் நினைந்திட அருள்வாயே.
அக்கரமும் கமழ்
கரி கடக்கும் தானவனை கொலரும் புயல் மருகோனே.
ஆமா. என் கரி கடக்கும் தானவனை கொளரும் புயல் மருகோனே.
அமர்ந்தருள் திருச்செந்தூர் நகரிக்குள் விளங்கிய பெருமாளே.
தூய சக்தி அமர்ந்தருள்
திருச்செந்தூர் நகரிக்குள் விளங்கிய பெருமாளே.
விளங்கிய
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் எழுபத்தி மூன்றாம் பாடலின் பொருள் இது. சூதாடும் கருவியைப் போன்று நிமிர்ந்து நிற்கும் மார்பகங்களை நெஞ்சின் மீது உடைய முண்டைகள் கரும்பின் சாற்றுடன் அரைத்து வைத்துள்ள மருந்து உருண்டை உருண்டைகளை நிழலில் உலர்த்தி வாசனை திரவியங்கள் பலவும் தடவி பின்னர் நெருங்கி படுக்கையில் வெற்றிலையின் புறத்தில் அந்த மருந்தை ஒளித்து வந்தவருக்கு அன்பு காட்டி கொடுத்து அதன் பிறகு இங்கு இருக்கும் என்னை நீங்கள் நினைப்பதே இல்லை, மெச்சும் இதயமான சொற்களை பேசுவதில்லை என்று கூறி வந்தவர் தமது மயக்கத்தில் விழுவதை பார்த்து மோக வலைக்குள் அவர் அழுந்தும்படி விடுக்கின்ற பாவிகளான வேசிகள் மனதை உருக்கும் மாமிச பிண்டங்கள் போன்றவரது லோப குணத்தில் நான் சிக்குண்டு அலைச்சல் அடையாமல் சரவணபவ என்னும் ஆறு எழுத்துக்களையும் வாசம் மிகுந்த கடப்ப மாலையையும் திருமுகங்களின் ஒளியையும் நாள்தோறும் நான் என் மனக்கண்ணில் நினைக்கும்படி அருள் புரிவாயாக. கரிய பரிசுத்தமான கழுத்தை உடைய சிவபெருமானது அரிய மலையாகிய கைலையை எடுத்த தோள்களை உடைய மார்பில் பொருந்த வந்த அஷ்டதி கஜங்கள் ஆகிய எட்டு யானைகளை வென்றவனுமாகிய அரக்கன் ராவணனை கொன்ற இணையற்ற தோள் வலிமை பெற்ற ராமன் திருமாலின் முருகனே, பெருமை வாய்ந்த தஞ்சாவூர் சிக்கல் திருவலஞ்சுழி திருச்செங்கோடு திருவிடைக்கழி தண்டலை நீ நீநெறி திருக்களர் திருச்செங்காட்டங்குடி திருக்குறுக்கை திருக்குறு திருப்புறம்பயம் என்னும் தலங்களில் வீற்றிருப்பவனே, சிறிய கண்களையும் மிகுந்த மதத்தையும் உடைய யானை, குதிரை, நடத்தப்படும் தேர், காலாட்படை என்னும் நால்வகை படைகளையும் கொண்டு போர் புரிந்தவனும் பாதகனும் அநீதி செய்பவனும் வஞ்சகமே உருக்கொண்டவனும் அகங்காரமிக்கவனும் ஆகிய சூரனுடைய மார்பை பிளந்து அவனுடைய உயிரை குடித்த கூரிய சக்தி வேலை கையிலேந்தி அமர்ந்து அருள்மிகு திருச்செந்தூர் நகரில் விளங்கும் பெருமானை என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸ்ல உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.